சர்வேயிலேயே ஹாட்ரிக் அடிக்குதான் இந்தியா கூட்டணி. ஜம்மு காஷ்மீர், ஹரியானாவை தொடர்ந்து மகாராஷ்டிராவிலும் இந்தியா கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி லோக்பால் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியே வந்திருக்கு. இது இந்தியா கூட்டணியை உற்சாகத்திலையும் பாஜக கூட்டணிக்கு சங்கடத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. 2014 இருந்து மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி அரசு தான் ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறாங்க. குறிப்பாக 2019 பாஜகவும் சிவசேனாவும் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு வெற்றியும் கண்டாங்க. இறுதியில அவங்களுக்குள்ள ஏற்பட்ட மனக்கசப்பின் காரணமாக கூட்டணி முறிவு ஏற்பட்டது. சிவசேனாவுடைய NCP Congress இணைந்து ஆட்சியை பிடிச்சாங்க. இருந்தாலும் 2.5 வருஷத்துல பாஜகவினுடைய அரசியல் சூழ்ச்சிகள்ல சிக்கி ஆட்சியை இழந்தாங்க. குறிப்பாக உத்தவ் தாக்கரேக்கு எதிராக சிவசேனாவுடைய சிண்டே கலகம் செய்தார். அவருடைய ஆதரவாளர்களோட போய் பாஜகவுடன கூட்டணியும் அமைத்தார். இதனால உத்தவ் அரசு கவிழ்ந்தது. சிண்டேயுடைய சேனாவும் BJP யும் கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைத்தார்கள். சிண்டே முதல்வரானார். அதற்கு அடுத்த ஆண்டு NCP கட்சியில சரத்பவாருக்கு எதிராக கலகம் செய்துவிட்டு அஜித் பவார் வந்து பாஜக கூட்டணியில ஐக்கியமானார். இருப்பினும் கடைசியாக நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் இந்தியா கூட்டணி 30 இடங்கள்ல ஜெயிச்சாங்க. பாஜக தலைமையிலான NDA கூட்டணி வெறும் 17 இடங்கள்ல தான் ஜெயிச்சாங்க. குறிப்பாக பாஜக ஒற்றை இலக்கத்துல 9 தொகுதிகளில் மட்டும்தான் ஜெயிச்சாங்க. சோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில மகாராஷ்டிராவுடைய சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. வாங்க, இது சம்பந்தமான முழு விவரங்களையும் நாம நிகழ்ச்சிக்குள்ள போய் பார்க்கலாம். இது உங்கள் அரசியல் பழகு. மகாராஷ்டிரா பங்குச்சந்தை, பாலிவுட், வர்த்தக தலைநகரங்கள், பெரும் முதலாளிகள், அம்பானி முதல் கிரிக்கெட் வீரர்கள், சினிமா நடிகர்கள்னு சொல்லி எல்லாரும் ஒன்று கூடியிருக்கக்கூடிய ஒரு மாநிலம், இந்தியாவினுடைய வர்த்தகத்தின் தலைநகரம். இந்த மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்க போறது யாரு அப்படின்ற கேள்வி எல்லாருடைய மத்தியிலும் இருக்கு. இந்தியாவில் உள்ள எல்லா அரசியல் கட்சிகளும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு மாநிலம் தான். எப்படியாவது கடந்த 10 வருடமாக பாஜக தான் இங்க ஆட்சியில கூட்டணியில இருக்காங்க. நேரடியாக ஆளவில்லை என்றாலும் கூட்டணி ஆட்சியில இருக்க தான் செய்யறாங்க. இடையில ஒரு 2.5 வருஷம் சிவசேனா, NCP, Congress வரலாற்றில் இணையாத ஒரு கூட்டணி இணைஞ்சு ஆட்சி செய்யாங்க. மீதி நாட்கள் எல்லாம் பாஜகவுடைய தலைமையிலான ஆட்சி தான் அங்க நடைபெற்று கொண்டே வருது. ரொம்பவும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநிலம். உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்து அதிகமான மக்களவை உறுப்பினர்களை, 48 மக்களவை உறுப்பினர்களை கொண்ட ஒரு மாநிலம், அதீத முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநிலம் தான். இந்த மாநிலத்தில் அடுத்து யார் ஆட்சி அமைக்க போறாங்க அப்படின்ற கருத்து கணிப்பை லோக்பால் கருத்து கணிப்பு நிறுவனம் வெளியிட்டிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பு சிலருக்கு அதிர்ச்சியை தருகிறது, சிலருக்கு ஆறுதலை தருகிறது. ஆனா அரசியல்ல நீங்க ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கணும். பாஜக தோத்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு வந்துச்சுன்னா அந்த கருத்து கணிப்பை நம்ம அப்படியே ஏத்துக்கிட்டோம்னு சொன்னா நம்மளை போன்ற ஒரு அரசியல் அனுபவம் அற்றவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும். மூன்றாவது, மோடி 3.0 400 இடங்கள்ல வெற்றி பெறுவேன்னு சொன்னாரு. ஆனா அது எதிர்பார்த்த வெற்றியை பெறல, 240 தான் வெற்றி அடைஞ்சாங்க. ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க எதிர்பார்த்தது 300க்கும் மேல, 300க்கு மேல எப்படியாவது உறுதியாக வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராட்டஜியை வகுத்து அவங்க செயல்பட்டாங்க. இருப்பினும் இந்தியா கூட்டணி அவங்க எடுத்த ஒரு அதீத முயற்சியால அவங்கள ஒரு 240க்குள்ள கட்டுப்படுத்தினாங்க. இதுல வந்து ஓட்டு மிஷின்ல ஏற்பட்ட குளறுபடி நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, இப்படி நடந்துச்சுன்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டு. என்ன நடந்தாலும் சரி, இறுதியாக ஜெயிக்கிறவங்களுக்கு தான் பரிசு அப்படின்ற மாதிரி ஒரு வழியா NDA 3.0 ஆட்சி அமைச்சிட்டாங்க. இப்ப மக்களவையில பெரும்பான்மை இல்லை என்றாலும் மாநிலங்களவையிலேயாவது நம்ம பெரும்பான்மை பெற்றே ஆக வேண்டும். மாநிலங்களவையில் ஒரு கட்சி பெரும்பான்மை பெற வேண்டும் என்றால் இந்தியாவில் அதிகமான மாநிலங்கள்ல அவங்க பெரும்பான்மையா ஜெயிச்சிருக்கணும். அதனாலதான் பாஜக அரசு என்னதான் நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க ஜெயிச்சிருந்தாலும் அந்த மமதையோடு அவங்க இருந்துட மாட்டாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குட்டி மாநிலங்கள், ஏன் ஒரு யூனியன் பிரதேசம், ஒரு சின்ன மேயர் சீட்டா இருந்தா கூட கடைசியா சண்டிகரை பார்த்துருப்பீங்க, அதை கூட விட்டு கொடுக்காம அங்கேயும் நம்ம தான் ஜெயிக்கணும் அப்படின்ற முனைப்போட செயல்படுவாங்க. அதை நீங்க கூர்ந்து கவனிச்சிருப்பீங்க. ஸோ அதனால அவங்க எந்த மாநிலத்தையும் விட மாட்டாங்க. குறிப்பா மகாராஷ்டிரா போன்ற ஒரு மாநிலத்தை விட மாட்டாங்க. இந்த மாநிலத்துல சரியான ஒரு நெக் டு நெக் ஃபைட்டு அப்படின்னு சொல்லலாம். அதாவது எப்படின்னா, ஒரு பக்கம் ஆட்சி அதிகாரம், பணபலம், மற்ற சென்ட்ரல் ஏஜென்சிஸ் எல்லாத்தையும் வைத்திருக்கக்கூடிய பாஜக, கூடவே சிண்டே அவர்களுடைய சிவசேனா அவங்க சின்னம், அது போக அஜித் பவார் அவர்களுடைய தேசியவாத CONGRESS, அஜித் பவாருடைய சின்னம், இது போன்ற ஒரு கூட்டணி. இன்னொரு பக்கம் எல்லாத்தையும் இழந்துட்டு, அதாவது உத்தவ் தாக்கரே அவங்க அப்பாவினுடைய கட்சி பால் தாக்கரேவனுடைய கட்சி சிவசேனா, அந்த கட்சியினுடைய சின்னம் போயிருச்சு, கொடி போயிருச்சு. ஆனா அவர் தனித்து நிற்கிறாரு. தேசியவாத CONGRESS தலைவர் சரத்பவார் அவர் உருவாக்கின கட்சியில அவர் சின்னமும் கொடியும் போயிருச்சு, அவர் நிற்கிறாரு. இன்னொரு பக்கம் ஆட்சியிலிருந்து ஆட்சியை இழந்த CONGRESS, அதனுடைய முன்னாள் முதல்வர்கள்லாம் இப்ப பாஜக கூட இருக்காங்க. சோ எல்லா சர்வ பலத்தோடையும் ஒருத்தர், இன்னொரு பக்கம் மக்களின் ஆதரவையும் மக்களின் அனுதாபத்தையும் பெற்று இறங்கி அடிக்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு இந்தியா கூட்டணி. ஏன் அப்படின்னு சொல்றோம்னா, கடைசியா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தனக்கான அத்தனை யுக்திகளையும் பயன்படுத்தியும், அதாவது Tamilnadu மாதிரி மாநிலத்திலலாம் ஒரு பேஸ்ல எலெக்ஷன் முடியுதுன்னா உத்தரப்பிரதேசம் மகாராஷ்டிராலாம் 5 பேஸ் நடக்குது. ஒவ்வொரு சின்ன சின்ன பார்ட்டா பிரிச்சு எல்லா பகுதிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பிரச்சாரம் செய்து மத்திய சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் இறக்கி, மோடி அவர்களே வந்து இறங்கி, amithsha அவர்கள் இறங்கின்னு சொல்லி எல்லாம் பண்ணி பார்த்து கூட அந்த மாநிலத்தில் வெறும் 17 தொகுதிகளை தான் NDA கூட்டணியால வெற்றி பெற முடிஞ்சுச்சு. அதுலயும் பாஜக வெறும் 9 சீட்டு தான், அதாவது ஒற்றை இலக்கத்துல தான் ஜெயிச்சிருந்தாங்க. சிண்டே சிவசேனா 7, அஜித் பவார் NCP 1. இது பெரிய சங்கடத்தை பாஜகவினுடைய தலைமைக்கு ஏற்படுத்தி இருக்கு. மகாராஷ்டிரா ஒரு முக்கியமான, எப்படி உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஒரு பெரிய தோல்வி ஏற்பட்டதோ அதே போன்று மகாராஷ்டிராவிலும் அவங்களுக்கு ஒரு பெரிய தோல்வி. இந்நிலையில எப்படியாவது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒரு மெஜாரிட்டியா வின் பண்ணி நாம ஆட்சி கட்டில ஸ்ட்ராங்கா அமர்ந்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் பாஜகவுக்கு இருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் சிண்டே, இந்த தேசியவாத CONGRESS, அஜித் பவார் இவங்கெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்னு நமக்கே தெரியும். பாஜக நினைத்தால் எதையும் செய்யும். ஏன்னா இவங்களெல்லாம் வந்து ஓரம் கட்டிட்டு ஆட்சியை கைப்பற்றுவது அவர்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ எப்படியும் வலுவா அமர்ந்துடணுன்ற எண்ணத்தில் அவங்க. இன்னொரு பக்கம் கொடியும் சின்னமும் உங்கள் பக்கம் இருந்தாலும் ஆட்சியும் அதிகாரமும் உங்கள் பக்கம் இருந்தாலும் மக்கள் எங்க பக்கம் தான் இருக்காங்க அப்படின்றத பறைசாற்றுவதற்கு ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வெற்றி பெற்றிருந்தாலும் ஆட்சி அதிகாரத்தில் அமரணும் அப்படின்ற ஒரு வெறியோடையே இருக்குது இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணியை உடைப்பதற்காக எவ்வளவு வேலைகள் செய்தும் அதை விட்டு கொடுக்கல. ஸோ இந்தியா கூட்டணியில் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருது. இந்நிலையில லோக்பாலுடைய கருத்து கணிப்பு வெளியாகுது. எப்படி வெளியாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, 2014 இருந்து 2024 வரையும் BJP கூட்டணி தான். இடையில ஒரு 2.5 வருஷம் சிவசேனா CONGRESS தலைமையிலான கூட்டணி ஆண்டாங்க. உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் பால் தாக்கரேக்கும் BJP அவர்களுக்கும் இருந்த நெருக்கம், அதுக்கப்புறம் உத்தவ் தாக்கரே முதல்வரான கதை, பாஜக அதை கவுத்த கதை, இப்படி பல்வேறு விஷயங்கள். எப்படி Tamilnadu ட்டில் சசிகலா அம்மா வந்து முதலமைச்சராக போறாங்கன்னு சொல்றப்ப அந்த டயத்தில் கரெக்டாக OPS தர்ம யுத்தம் செய்து அதுக்கப்புறம் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராகி 11 பேரை ஓபிஎஸ் கழட்டிட்டு போய் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சோ, இதே மாதிரி அங்கேயும் ஒரு பரபரப்பாக நடந்து ஆட்சி கவிழ்க்கப்பட்டு எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ ஒரு வழியாக முடிஞ்சு இப்போ ஒரு ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கிறப்ப ஒரு கருத்து கணிப்பு வெளியே வருது. வெளியே வரப்ப கருத்து கணிப்பு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 288 எம்எல்ஏ சீட் இருக்கு மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும். அதில் வந்து ஒரு 145 தொகுதியில் ஜெயிச்சிட்டாங்கன்னா அங்கே வந்து ஆட்சி அமைச்சிடலாம். இந்நிலையில் மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் india கூட்டணிக்கு அங்கே ஒரு எட்ஜ் இருக்குது. india கூட்டணி வந்து அங்கே 141ல இருந்து 154 இடங்களை வெல்றதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து கணிப்போம். NDA பொறுத்த வரைக்கும் 115ல இருந்து 128 இடங்கள் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு கருத்து கணிப்போம். மற்றவைகளை பொறுத்த வரைக்கும் 5ல இருந்து 8 ஜெயிப்பாங்கன்னு சொல்லி ஒரு லோக்பாலுடைய கருத்து கணிப்புல புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஓட்டிங் பெர்சன்டேஜ் அடிப்படையில் பார்த்தா india கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 41% இருந்து 44% வரைக்குமான வாக்குகளை பெறுவாங்க அப்படின்னும், பாஜகவை பொறுத்த வரைக்கும் NDA கூட்டணி 38ல இருந்து 41 வரையும் வாக்குகளை பெறுவாங்க அப்படின்ற மாதிரியும், சுயேட்சைகளை பொறுத்த வரைக்கும் 15ல இருந்து 18% வரையும் வாக்குகளை பெறுவாங்க அப்படின்ற மாதிரியும் டேட்டாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பெருசா ஒன்றும் டிஃபரன்ஸ் கிடையாது, ஒரு சின்ன கேப் தான் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சீட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மார்ஜி அடிச்செல்லாம் தூக்கல india கூட்டணி, ஒரு எட்ஜில் தான் இருக்கிறாங்க. ஸோ நம்ம பாஜகவை குறைச்சி மதிப்பிட முடியாதுங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு 10, 15, 20 சீட்டெல்லாம் தட்டி தூக்குறதுன்றது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சாதாரணமாக எதையாவது ஒரு விஷயத்தை கிளப்பி பிரச்சாரம் பண்ணி நவட்டிட்டு போயிடுவாங்க. அதுபோக பிரதமர் மோடி இருக்கிறார், அவரே அங்கே எத்தனை கட்டங்களாக பிரச்சாரம் மேற்கொள்ள போறாரு தெரியல. தேர்தல் கமிஷன் இருக்குது, அங்கே இந்த மாநிலத்துக்கான தேர்தலை எத்தனை பார்ட்டா நடத்த போறாங்கன்னு தெரியல. மத்திய அரசுடைய ஏஜென்சிகள் இருக்குது, தேர்தல் நேரத்தில் என்னென்னலாம் பண்ணுவாங்க நமக்கே நல்லா தெரியும். CONGRESS கட்சியோட அக்கௌண்ட்டை முடக்கியது, நோட்டீஸ் கொடுத்தது, என்னென்னமோ பண்ணாங்க. இப்போ அந்த மாதிரி மாநிலங்கள் நடக்கும்போது எல்லா நடவடிக்கைகளையும் எல்லா ஏஜென்சிகளும் இந்த தேர்தல் காலத்தில் ரொம்ப சிறப்பாகவே செய்வாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஸோ சர்வ வல்லமை படைத்த பாஜகவா இல்லை எதுவும் இல்லை என்றாலும் மக்கள் சக்தியை நம்பி நிற்கக்கூடிய india கூட்டணியா யார் வெல்லுவாங்கன்னு கருத்து கணிப்பு சொல்லிருச்சு. ஆனால் உண்மையான வெற்றியை காலம் தான் சொல்ல வேண்டும். ஸோ பொறுத்திருங்க. மேலும் இது தொடர்பான அப்டேட்டுகளை நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வழங்கிட்டே இருக்கோம். நன்றி.